பேச்சுவார்த்தையில் என்ன முடிவெட்டப்படுகிறது என்பதையும் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கட்டாயம் நாங்கள் தெரிவிப்போம். அதனால இன்னைக்கு யார் தலைமை ஏற்று கூட்டணி தலைமை ஏற்றுப்பவர்கள் வந்து அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அந்த கூட்டணி தலைமை ஏற்று இருப்பவர்கள் தான் வந்து பத்தி பேச்சுவார்த்தையை தொடங்கணும். இப்ப நாங்க தலைமை நாங்க போய் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையை தொடங்க, கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நாங்களும் குழு அமைத்து அதன் மூலம் பேசும் பொழுதுதான் இது ஒரு இறுதி கட்டத்திற்கு வரும். அதற்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை உங்களுக்கு நாங்கள் அதிகாரப்பூர்வமாக நிச்சயமாக நாங்கள் தெரிவிப்போம்.
தேமுதிகவுக்கு எந்த கட்சியிலிருந்து அழைப்புகள், எந்த
அதுதான் நான் சொல்றேன், இன்னும் நாங்க அபிஷியலா ஸ்டார்ட் பண்ணலன்றதையும் நான் தெளிவா அன்னைக்கு சொல்றேன்.
யாராவது அழைச்சிருக்காங்களா, கூப்பிட்டுருக்காங்க?
அதை சொல்றேன், இருக்கிறதே 3 தான். என்ன 100 கட்சியா இருக்குது கூட்டணி, இருக்கிறது 3 தான். அதிமுக, திமுக, பிஜேபி, இல்ல தனிச்சு, இந்த 4 தான். அதனாலதான் நான் சொல்றேன், எல்லாரும் வந்து இன்னைக்கு எங்களோட நட்புறவோட தான் இருக்காங்க, எல்லாரும் நட்புறவோட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வமாக நம்ம இன்னும் எந்த பேச்சுவார்த்தை தொடங்கல அப்படிங்கறத உங்களுக்கு நான் தெளிவா தான் சொல்றேன். அதனால கூட்டணி தலைமை ஏற்று இருப்பவர்கள் தான் இதற்கான துவக்கத்தை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு அதிமுக கூட்டணியோ திமுக கூட்டணியோ பிஜேபி கூட்டணியோ கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் இதற்கான துவக்கத்தை தொடங்கி எங்கள் குழுவுடன் வந்து பேசும் பொழுது அதற்கான நிச்சயமாக என்ன இறுதி நிலைப்பாடு என்பது உங்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம்.
தலைவா இப்படி வந்து அப்படியே
மேடம், எப்ப மேடம் குழு போட போறீங்க?
எதுக்கு அதான் இன்னைக்கு தானே, இன்னைக்கு வந்து மீட்டிங் இருக்குங்க.
கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை குழு.
யார் யார் அந்த குழுல அமைய இருக்க போட போறோம் அப்படிங்கிறது இன்னைக்கு நாங்க டிசிஷன் எடுத்து இந்த ஒரு 2 நாள்ல நாங்க அறிவிப்போம்.
மேம், 14+ குழு வந்து மாவட்ட செயலாளர்கள் தான் சொல்லியிருந்தீங்க. மேடமோட கால்குலேஷன் என்ன, தேமுதிகவோட கால்குலேஷன் என்ன, என்ன மேடம் நம்ம வந்து
எங்களை பொறுத்த வரைக்கும் இது முதல் ஆலோசனை கூட்டம் தான் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னுடைய இறுதி டிசிஷன் என்னன்றது அடுத்த ஒரு ஆலோசனை கூட்டும் போது கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் எங்களுடன் நான் வந்து பேசும்போது, எங்கள் குழுவும் அவங்களோட போய் பேசும்போது தான் இறுதி நிலைப்பாடு என்ன என்பதை உங்களுக்கு சொல்ல முடியும்.
தலைவா அப்படி நூறு தலைவா, அவங்க என்னை மறைக்க முன்னாடி போனால் கரெக்டாக இருக்கும். அப்படியே வச்சுக்க, பேர் பண்ணலாம். நான் கொஞ்சம் தள்ளி போனால் அவங்க மறைக்குது தலைவா.
நாங்க வந்து எல்லாருக்கும் வந்து அன்னைக்கு ஓப்பனா எங்களுக்கு டிஸ்கஷனை தான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன். அவர்களுடைய கருத்து என்னவோ அதை தான் உங்ககிட்ட நாங்க சொல்லியிருக்கோம். எனவே இறுதி நிலைப்பாடை உங்களுக்கு நிச்சயமாக வெகு விரைவில் அறிவிப்போம்.
எந்த கூட்டணி கட்சினாலும் இந்த ராஜ்யசபாங்கிற நிபந்தனை விதிக்கிறோம்.
இல்லை, இன்னைக்கு நீங்கெல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அனைத்து கட்சியிலுமே வந்து ராஜ்யசபா இருக்காங்க, எம்பி இருக்காங்க. அப்போ தேமுதிக வந்து கேட்கறதுல என்ன தவறுன்றதா என்னுடைய கேள்வி. இன்னைக்கு எந்த கட்சியில ராஜ்யசபா இல்ல, எந்த கட்சியில எம்பி இல்ல, ஏன் தேமுதிக அப்படி மட்டும் கேள்வி கேட்கிறீங்க? ராஜ்யசபா என்பதும் அரசியலின் ஒரு பிரிவு தான். அதனால அதை கேட்கின்ற எல்லா உரிமையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு இருக்கிறது. எப்படி மற்ற கட்சிகள் எல்லாம் ராஜ்யசபாவோட எம்பி சீட்டுன்னு பேசுறாங்களோ அந்த உரிமை தேமுதிகவுக்கும் இருக்கிறது என்பதை நாங்க சொல்றோம். சரிங்களா? நன்றி, நன்றி, வணக்கம்.
Madam, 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 RS Bharathi.
ஆர்எஸ் பாரதி வந்து விஜயகாந்த் எங்களோட கூட்டணி இருந்தா வந்து அன்னைக்கு 2016 விஜயகாந்த் அவர்கள் கூட்டணியில் வந்து கலைஞர் வந்து முதலமைச்சராக இருக்காரு, அன்னைக்கு கூட்டணி கெடுத்த விஜயகாந்த் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. ஆர்எஸ் பாரதி பேசியிருக்காரு. இல்ல, அது ரிப்ளை பண்ணவே இல்லை மேடம்.
நன்றி வணக்கம் சொல்லிட்டேன்.
கேபிள் கேபிள் எடு.
அப்படியே நின்னுட்டு எடுங்க.
கேபிள் இழுத்துங்க, கேபிள்.
ஹீட் ஆயிடுச்சு. சரி.
உடனே தள்ளி விட்டுருவாங்க.